ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் யூஜிடிஆர் பிஆர்டி எக்ஸாம் பற்றி காலியிடங்கள் தகவலை பற்றி கொடுக்க இந்த வீடியோ மேக் பண்ணது. ஸோ அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை வந்து வந்து திருச்சியில் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த எக்ஸாம் எழுதின கேண்டிடேட்ஸ் எல்லாம் சேர்ந்து. ஸோ அதற்கான புகைப்படம் தான் இது. அவங்கள நேரில் பார்த்து வந்து மனு வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி காலிப்பணிகளை வந்து அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு அமைச்சரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோரிக்கைகளை வந்து அவங்க ஏற்று அந்த மனுவை வந்து அவங்க வாங்கிட்டு நான் விரைவில் வந்து நல்ல முடிவு வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிதி நம்மளோட ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வந்து எப்படி இருக்கும் அந்த ஒரு சூழ்நிலை பொறுத்து கண்டிப்பாக வந்து இது சரி செய்யப்படும் அப்படின்ற ஒரு தகவலையுமே அவங்க கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆயிரம் வந்து ஆயிரத்தி நூறு வேக்கண்ட் வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு தகவலையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த எக்ஸாம் எழுதின கேண்டிடேட்ஸ் வந்து நேரடியாக வந்து சந்தித்து உங்களை பார்த்து இந்த மனு வந்து மனுவையும் கோரிக்கையும் வந்து அவங்க வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கையை வந்து அவங்க ஏற்று அதற்கான உரிய நடவடிக்கைகளை வந்து விரைவில் வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்ற தகவலையும், ப்ளஸ் அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ரிசல்ட் பேஸ்டான கொஷின்ஸுமே அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. ரிசல்ட் ரிலீஸ் பற்றியும் கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கான பதிலுமே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது அனைத்தும் வந்து ப்ராசஸில் வந்து இருக்குது. ரிசல்ட்டுக்கான ப்ராசஸ் வந்து இருக்குது. மிக விரைவில் வந்து ரிசல்ட்டு வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் இந்த காலியிடங்களும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அவங்க கலந்து ஆலோசித்து அதற்கு தகுந்த ஒரு முடிவு வந்து விரைவில் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலையுமே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ மீட் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks.